சூரியன்ற ஒரு கிரகம் லக்னத்துல இருந்தா நல்லதா கெட்டதா?
இந்த சூரியன் லக்ன பாவத்தில் இருக்கும் பொழுது கலைகள், எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் கலையா இருக்கும், அம்சமா இருக்கும். இப்ப லக்னத்துல சூரியன் இருந்து இதெல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இப்ப தனஸ்தானத்துல சூரியன் இருக்குன்னு வச்சு பேச்சு, இவங்க பேச்சு வந்து ரொம்ப கரெக்டா இருக்கும்.
ம்.
அப்பா செஞ்ச தொழில், அரசியல், இது சம்பந்தப்பட்டதுல போய் வருமானம் செய்யணும்னா மூணாம் இடத்துல சூரியன் புத்திர கவலை உண்டுன்னு ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லும்.
ம். ம்.
இவங்களுடைய விடாமுயற்சி. நல்ல சூரியன் சார், எங்கள் ஃபேமிலியில் யாரும் கவர்மெண்ட் இல்லை, எங்கள் அம்மா சைடு இல்லை சார் அப்படின்னா, ஐந்தாம் இடத்துல சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா சார் பிரமாதம்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான எல்லாமே கிடைச்சிடும். இந்த சூரியனை கெடாமலும் வேற கிரகங்கள் பாதிக்காம இருக்கான்னு பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டீங்கன்னா ஆறாம் இடத்தில் நல்ல கிரகங்கள் இருந்து அவன் வந்து வெளியில கந்து வெட்டி அந்த வெட்டின்னு வாங்கினா அவன் இம்ப்ரூவ்மெண்ட்டே ஆக முடியாது. ஆறாம் இடம் பாதிச்சவன் வெளிக்கிடணும்.
ம்.
ஆறாம் இடம் நல்லா இருந்தா மேரேஜுக்கு அப்புறம் சூப்பராக ஒரு உயரக்கூடிய கிரகம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஏழாம் இடத்து சூரியன். இது வந்து பாதிச்சுட்டா திருமணமே வேண்டாம்னு சொல்லி போடுவாங்க. சூரிய நமஸ்காரம் வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அந்த சூரியனுடைய பெரிய செல்வத்தை சேர்க்கக்கூடியது எட்டாம் இடத்து சூரியன்.
ம்.
ஒரு கரிச்சி தெய்வம் இருக்கும். சரியில்லாத கிரகங்களுடைய சேர்க்கை வரும்போது கொஞ்சம் இப்போ ஒன்பதாம் இடம்னா அரசாங்கத்திலேயோ அரசியல்லையோ ஆன்மீகம் சாஸ்திரம் இதுல வந்து இவர் 10ஆம் இடத்துல ஒருவருக்கு சூரியன் இருக்குன்னு வைங்க, குழந்தை இல்லாமல் இருக்கு அல்லது குழந்தைகள் ஃபியூச்சர்ல 11ல சூரியன் வரும்பொழுது அரசாங்கத்தில் அரசியல் இருக்கும் கோயில் கட்டுறவனுக்கும் 12ஆம் இடத்துல சூரியன் இருந்தாருனாச்சு இவங்களும் வாழ்க்கையில போராடி உயரம் வந்தேன்னு சொன்னா 12ஆம் இடத்து சூரியன். பின்னாடி புகழ், பின்னாடி புகழ்னா
சுகமே சூழல் என்னாச்சு?
வணக்கம் அண்ணாச்சி, வணக்கம் அண்ணாச்சி, அண்ணாச்சி வணக்கம்.
ஒவ்வொரு நாளும் அற்புதம் தான் உங்களை பார்க்குறப்போ.
சரி,
இன்னைக்கு காலைல வந்தோம். 2/7 பிறந்த தேதி 2, மாதம் 7. டக்கு டக்குன்னு அடிக்கிறீங்க. அவங்க குடும்பத்தில் யாராவது 2 திருமணம் முடிஞ்சிருக்குமா? நான் ஜாதகம் பார்க்கல. யாராவது 2 திருமணம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்க. ஆமாம் இருக்குது அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் இவங்க படிப்பு மாறி படித்தாங்களா அப்படின்னீங்க.
கூட்டு ரெண்டு பட்டப்படிப்பு படிச்சிருப்பாங்க.
2 பட்டப்படிப்பு படித்தாங்களா, படிப்பு அதை மாறி படித்தாங்களான்னு கேட்டீங்க. ஆமாம் இருக்குது அப்படின்னு. வெறும் தேதி மாதம் இதை வச்சு பெரிய அற்புதம் பண்ணுறீங்க என்னாச்சு?
எல்லாமே அதாவது பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த மாதம், உங்களுக்கு எல்லாமே வந்து ஜோதிடத்தோட ஒரு தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
தொடர்பு படுத்தி பார்க்கணும்.
ம். ம். அவங்க வீட்டில் வந்து சுக்கிரன் நட்சத்திரமோ இல்லாட்டி சுக்கிரன் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோ இல்லை சுக்கிரன் அதிபதியாக ராசியில் இருக்கவங்களோ யாராவது இருப்பாங்க. நீங்கள் கரெக்டாக ஆமாம் ரிஷப ராசியில் ஒருத்தவங்க இருக்காங்க வீட்டில் அப்படின்னு.
அப்படித்தான் அது அமையும்.
ம்.
30 நாள் 30 டிகிரி அப்படித்தான் அதில் ஒரு அமைப்பு.
ஆ.
அதுதான் பகல் 12, இரவு 12, 24 மணி நேரம்.
ம்.
ஒரு வாழ்க்கையிலே வந்து தாயும் தந்தையும் தான் குடும்பத்துக்கு தலைவர்கள். தந்தையும் தாயும் தான். அப்போ சூரியனுடைய பொழுது பகல் பொழுது 12 மணி நேரமும், சந்திரனுடைய பொழுது இரவு பொழுது 12 மணி நேரம் கூட்டினது. அம்மா அப்பா சேர்ந்ததான் உலகம் ஒரு நாள்.
ம்.
இப்படித்தான் ஒரு அமைப்பு அதில் இருக்கணாச்சு.
ம். ஆனால் அருமையாக இருந்துச்சு அண்ணாச்சி. இன்னும் நிறையா பேசுவோம் அதை பற்றி. இந்த கிரகங்கள் தனிச்சிருக்கல அண்ணாச்சி, தனிச்சிருக்கும், வேற எதுவுமே கூட்டணி வைக்காம தனிச்சிருக்கும் அந்த கிரகங்கள். அதற்கான பலன்கள் என்னங்கிறத நம்ம நேரில் சொல்லுவோம். நான் சென்னை இது வரைக்கும் யாருமே பேசுனது இல்லை சார்.
சரி,
சரி, நான் உங்கள்கிட்ட தான் கேட்கணும்னு நினச்சேன். ஏன்னா நீங்கள் வகுப்பு எடுக்கிறப்ப நிறைய நாள் நான் கலந்துருக்கேன், அற்புதமாக கிளாஸ் எடுப்பீங்க. நிறைய ஜோதிடர்கள் உங்கள்கிட்ட படிச்சுக்கிட்டு இருக்காங்க, கிளாஸில் படிச்சுட்டு இருக்காங்க, நிறைய டெவலப் ஆகிட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் தான் இதை சொன்னால் கரெக்டாக இருக்கும்னு நினச்சேன். சூரியன்ற ஒரு கிரகம் லக்னத்தில் இருந்தால் நல்லதா கெட்டதா நினச்சேன்?
இப்போ நல்லா பார்த்துக்கோங்கண்ணாச்சி, சூரியன் அப்படிங்கிறது ஒரு ராஜ கிரகம்.
ம்.
என்ன கிரகம்? ராஜ கிரகம்.
ராஜகிரகம். ம்.
ரெண்டாவது வந்து ஒளி தரக்கூடிய ஒரு கிரகம்.
ம்.
நல்லா பாருங்க, பிரகாசமான கிரகம், தலைமை பொறுப்புள்ள கிரகம்.
ம். ம்.
இது லக்கணத்தில் உட்கார்ந்தாலும், லக்கணம்ங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு அந்த ஜாதகருடைய தலை உருவத்தில் தலை, அவங்களுடைய உயிர்னு சொல்கிறது லக்கணம் தான்.
ம். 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 ம்.
அப்போ ஜோதிடத்திலே வந்து ஜாதகம் வந்த உடனே எங்கள் கண்ணு எங்கே இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, லக்கணத்தில் யார் இருக்கா, லக்கணத்தை யார் பார்க்கா, லக்னாதிபதி எந்த ஸ்தானத்தில் இருக்கார்.
ம். ம்.
ஒருவருக்கு லக்னாதிபதி 5லயோ 9லயோ உட்காந்துட்டா அந்த ஸ்தானத்துக்கு அவருடைய குணம் அங்கே தான் இருக்கும்.
ம். ம். ம்.
லக்னாதிபதியுடைய ஸ்தானம் என்ன, லக்னம் எங்கே, லக்னாதிபதி உட்காந்து ஸ்தானம் என்ன, இதுதான் மெயினாக பார்ப்போம்.
ம்.
லக்னத்தில் என்ன கிரகம் இருக்குது, இல்லைன்னா எந்த கிரகம் பார்க்கு,
ம்.
எந்த கிரகம் உட்காந்துருக்கு, எந்தெந்த கிரகம் பார்க்கு, இதுதான் அந்த கண்ணோட்டம்னு பார்க்குற கண்ணோட்டம் தான்.
ம். ம். ம்.
அப்போ சூரியன்கிற கிரகம் லக்கணத்தில் உட்காந்துருக்குன்னா அது வந்து ஒரு நல்ல அமைப்பு தானே தவிர தீய கிடையாது.
ம். ம். ம்.
அவங்களுடைய உடையே பார்த்தீங்கன்னா நல்ல நீட்டாக போடுவாங்க.
ம்.
டிக்சாம், குவாலியரு, இந்த மாதிரி பிராண்டட் ட்ரெஸ்ஸாக இருக்கும்.
ம். பிராண்டட் ஐட்டம்ஸா? ம்.
ரெண்டாவது அயன் பண்ணி தான் போடுவாங்க.
ம்.
நீங்கள் லக்கணத்தில் சூரியன் இருக்கோம் பாருங்கள், ஒரு கோயிலில் தரிசனம் பண்ண போனால் கூட தம்பி முன்னாடி வாங்குறது, ஒரு கூட்டத்தில் போனால் தம்பி முன்னாடி வாங்குறது, தம்பி சாமி கிட்ட வந்து வா, யாராவது அந்த தலைமை பொறுப்புங்கிறது அங்கே வந்துடும்.
ம். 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 ம்.
இந்த லக்கணத்தில் சூரியனு தலைமை பொறுப்பு. ரெண்டாவது உங்கள் பிரகாசமான தோற்றம் இருக்கும்.
ம்.
எப்படி இருக்கும்?
பிரகாசமான தோற்றம்.
பிரகாசமான தோற்றம் இருக்கும்.
ம்.
நேர லக்கணத்தில் சூரியன் இருந்தால் எங்கே பார்க்கும்? 7ஆம் இடத்தை பார்க்கும்.
ம்.
அப்போ அந்த பொது வாழ்க்கையில் ஈடுபடுறது, அந்த உதவி மனப்பான்மையெல்லாம் அந்த லக்கண சூரியனுக்கு இருக்கும்.
ம். ம்.
இவங்களுக்கு புகழ் உண்டுங்கிறான்.
ம்.
இவங்க வெளிச்சத்துக்கு வருவாங்க.
ம்.
இருட்டில் இருக்கவன் யாருக்கும் தெரியாது, வெளிச்சத்தில் இருக்கவன் பலருக்கு தெரியும்.
ம். ம்.
அவ பாருங்க, இவங்க வெளிச்சத்துக்கு வருவாங்க.
ம்.
வழிகாட்டியாக இருக்கிறவங்க அவங்க தான்.
ம்.
வழிகாட்டியா, ஆசிரியராக இருக்க வழிகாட்டி, மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறதும் இந்த லக்கண சூரியன்.
ம். ம். ம்.
ஒரு குடும்பத்தில் மூத்தவங்க இருந்தால் என்ன செய்வாங்களோ அதை செய்வாங்க.
ம். ம். ரெண்டாவதா பிறந்தா கூட மூத்தவங்க செய்கிற காரியத்தை அவங்க பண்ணுவாங்க.
ரெண்டாவதாக இருப்பான், கடைக்குட்டியாக இருப்பான்.
ஆ.
ஆனால் மூத்தவங்களுக்கு உண்டான பொறுப்பு இருக்கும். ஒரு சின்ன முதலாளி, அவர் சின்னவர் தான் எல்லாத்துக்கும் ஹெட்டு, எதுனாலும் தம்பி தான் பொறுப்பு.
ம். ம்.
அந்த தலைமை பொறுப்பு வந்து படிக்கிற காலத்தில் வந்துடும்.
ம்.
ஏதோ ஒரு அரசியல்லையோ அரசாங்கத்திலையோ அவங்களுக்கு ஒரு தலைமை பொறுப்புங்கிறது அவங்களுக்கு வந்துடும்.
நிச்சயமா. இந்த லிங்குசாமி, டைரக்டர் லிங்குசாமி இருக்கார்ல, அவர் சின்னவர் தான். பட் அண்ணன் எல்லாமே அவரை சொல்லி தான் வர்றாங்க. அது மாதிரி. ம்.
ஆமாம், அந்த மாதிரி வந்து இருக்கும்.
ம்.
அந்த அந்த சூரியன் லக்கண பாவத்தில் இருக்கும் பொழுது இதெல்லாம் அவங்களுக்கு இருக்கும்.
ம்.
பிரகாசமான தோற்றம் இருக்கும். ஒரு கோயில் பக்கத்தில் ஒரு குடியிருப்பாங்க, ஒரு கோயில் சம்மந்தப்பட்ட விழா செய்வாங்க. ஆன்மீகத்தில் வந்து நல்ல ஒரு நாட்டம் இருக்கும்.
ம். ம்.
இவங்க கலைகள் எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் கலையாக இருக்கும், அம்சமாக இருக்கும்.
ம். ம்.
கலைத்துறையில் இருந்தாலும் சரி, ஜோதிடத்தில் இருந்தாலும் சரி, அந்த ஒரு கலையாக செய்கிறாங்க ஐயா.
ரசிச்சு
ஏதோ ஒரு கலை அவங்ககிட்ட இருக்கும் அந்த லக்கண சூரியன்.
ம் ம்
இப்போ லக்கணத்தில் சூரியன் இருந்து இதெல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்போ அங்கே சூரியன் அங்கே கெட்டு போயிருக்கா, வேற கிரகத்துடைய பார்வையிலையோ சேர்க்கையிலையோ இருக்கான்னு நம்ம பார்க்கணும்.
ம் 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 ஆமாம், ஆமாம்.
இப்போ இல்லையேன்னு நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. அப்போ எந்த அமைப்பில் அது பாதிச்சிருக்கு அப்படி.
ம்
அப்போ பொதுவாக லக்கண பாவத்தில் சூரியன் இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பானது. அவங்க வந்து தன் இருப்பிடத்தை தாண்டி வெளியே வந்து அந்த பிரகாசமான ஒரு வெளிச்சத்துக்கு அவங்க வாழ்க்கை கொண்டு வந்துடும்னு அர்த்தம்.
ம் நிச்சயமா நிச்சயமா. ரெண்டாம் இடத்துல சூரியன் தானாச்சி.
இப்போ தனஸ்தானத்தில் சூரியன் இருக்குன்னு வச்சு பேச்சு, இவங்க பேச்சு வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கணும்.
ம் ம்
ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது என்ன பேச்சு எப்படி இருக்கும்? ரொம்ப சூரியன் எப்படி இருக்கும்?
ம் ம் ம்
அதிகாரமாக, ஆனால் வாங்கிட்டு வா, இது இப்படி தான், எனக்கு இதுதான் அப்படின்னு ஒரு கமெண்டாக பேசுறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த வாக்குஸ்தானத்தில் சூரியன்.
ம் ம்
அப்பா செஞ்ச தொழில், தாத்தா செஞ்ச தொழில், அரசாங்கம், அரசியல், இது சம்மந்தப்பட்டதில் போய் வருமானம் செய்யணும்னா அந்த ரெண்டாம் இடத்து சூரியன் சூப்பராக இருக்கும்.
ம் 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 ம்
இந்த ஷேர் மார்க்கெட்டில் போய் வருமானம் பண்ணுறவங்க இது உண்டு. இந்த குடும்பத்தில் ஒரு மருத்துவர் இருப்பார், ஒரு காதல் திருமணம் இருக்குமான்னு.
ம் ம்
ஆமாம், ஒரு முறை பொருளாதாரத்தை ஒரு இடத்துல லாக் பண்ணி அவஸ்தைப்படுறது இவங்க தான்.
ம்
ஏன்னா நேராக அது பார்க்குறது எட்டாம் இடம், பார்க்குறது எட்டாம் இடம்.
ம் எட்டாம் இடம். ம்
குழந்தைகளால் ஒரு மனக்கவலை இருக்கும், பார்த்துக்குங்க. ரைட்டா? பூர்வீக சொத்து உயில் சொத்தாக வரும்.
ம்
இந்த ரெண்டில் சூரியன் இருக்குது, ஒரு நல்ல அமைப்பு தான். ஆனால் நேத்திரஸ்தானத்திலேயே நேத்திரக்காரங்க இருக்குது என்னென்னா கண்ணாடி, நிறைய பேர் கண்ணாடி போட்டுருவாங்க.
ம் ம் கண்ணாடி போட்டுருவாங்க.
நிறைய பேர் என்ன போட்டுருவாங்க? கண்ணாடி போட்டுருவாங்க.
ரெண்டில் சூரியன் இருக்கவங்க.
ரெண்டில் சூரியன்.
ம்
இந்த ரெண்டாம் இடத்துல நேத்திரஸ்தானத்திலே இவன் ஒரு கண் கிரகம், இவன் ஒரு கண் கிரகம் அப்படின்னு.
ம் கண் கிரகம். ம்
அப்போ அந்த அந்த ரெண்டாம் இடத்து சூரியன் என்னென்னா பேச்சு வந்து அவங்ககிட்ட வந்து கரெக்டாக இருக்கணும்பாங்க, கமாண்டிங்காக பேசுறது அதெல்லாம் இருக்கும்.
ம்
இது வந்து இந்த ரெண்டாம் இடம். அந்த எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால சில சில இன்னல்கள் அங்கே இருக்கும்.
ம்
இந்த சூரியனோட வேற யாரும் பார்க்குறாங்களா சேர்றாங்களான்னு பார்த்து தான் இந்த பலனை கொஞ்சம் நீங்கள் வேரியேஷன்
ஆமாம். இப்போ நம்ம சொல்கிறது வந்து தனிச்சு நிற்கிறது.
தனிச்சு நின்னா இது இது என்ன இது இது இருந்து ரெண்டுல சூரியன் தனிச்சிருந்து இது வரலையேன்னா வேற எதுவும் பார்க்குதான்னு பார்க்குது.
ஆமாம், பார்க்குது. ஆமாம், அந்த பார்வை இருக்கணும். அது ஆடியன்ஸ் பார்க்குறவங்க புரிஞ்சுப்பாங்க. ரெண்டில் தான் சூரியன்.
ஆமாம், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கு. இவங்க சொந்த இடத்துல கோயில் இருக்கும்.
ம் இவங்களுக்கும் ரெண்டில் சூரியன் இருக்கும். ஆ
ஆமாம், இல்லைன்னா இறந்தவங்களை கும்பிடுறாங்களா அவங்களுக்கு ரெண்டு சூரியன் அப்படின்னு அதெல்லாம் இந்த ரெண்டாம் இடத்துக்கு இந்த பூர்வீக இடத்துல அந்த மாதிரி இருக்கு சார் சொன்னால் அதெல்லாம் இது வந்து இந்த ரெண்டாம் இடத்து சூரியனுக்கு வரும்.
ம் இந்த சமாதி கட்டி கும்பிட்றது, இல்லை அவங்க கும்பிட்றது. ஆமாம், வழிபாடு வச்சு கும்பிட்றது. சூப்பர் சூப்பர் அண்ணாச்சி.
ஆமாம், இதிலெல்லாம் அது மாறவே செய்யாது.
ம் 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 மூணாம் இடத்துல சூரியன் இருந்தா அண்ணாச்சி.
மூணாம் இடத்துல போய் ஒருத்தருக்கு சூரியன் இருக்கு அப்படின்னு நினச்சி இவனுடைய முயற்சி பற்றியில் நினச்சி இவன் பூர்வீகத்தை விட்டு இடம் மாறி வெளியூறுவான். இவனுடைய சுய முயற்சியில் தான் முன்னேறுவான்.
ம் யார் சப்போர்ட் இருக்காது.
இவனுக்கு பயணம், இடமாற்றம், எழுத்து, பயணம், இடமாற்றம், எழுத்து, இதில் இவனுக்கு புகழ் உண்டு. இந்த ஜாதகருக்கு புகழ் உண்டு.
ம் ம்
ஆமாம், குழந்தைகளால் ஒரு கவலை இருக்கும். மூணாம் இடத்துல சூரியன் புத்திர கவலை உண்டுன்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லுது.
ம். ம்.
ஆனால் இவருடைய எழுத்து, புத்தகம் எழுதுறவங்க, கதை எழுதுறவங்க, எழுத்தில் இவங்க ஒரு ஃபேமஸ் ஆகிறவங்க. கமிஷன் கம்யூனிகேஷனில் இவங்களுக்கு டாப்பில் இருக்கும்.
ம். ம். ம்.
ரைட்டான கமிஷன் கம்யூனிகேஷன் இவங்களுக்கு என்ன இருக்கும்? டாப்பில் இருக்கும்.
டாப்ல இருக்கும்.
இவங்களுடைய விடாமுயற்சி இவங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இவங்க இந்த நான் விடாமுயற்சியில் ஜெயித்தேன், என்னுடைய முயற்சியில் தான் ஜெயித்தேன். இவர் தந்தை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் மாதிரி புகழடைவார்.
ம். ம். ம்.
ரைட்டான சொல்கிறது. இதெல்லாம் வந்து மூணாம் இடத்து சூரியனுக்கு இது நல்லா இருக்கும்.
ம். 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 4ஆம் இடத்தில் சூரியன் இருந்தார்.
நாலில் சூரியன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சார், கேந்திரங்களில் ஒளிக்கிரகங்கள் நல்லது அப்படின்னு ஒரு நாலாம் இடத்துல என்ன பத்தில் சூரியன் திக்பலம்.
ம். ம்.
இது அதுக்கு நேரம் ஆப்போசிட்டே, பயப்படாது.
ம்.
கேந்திரங்களில் ஒளிக்கிரகங்கள் நல்லது அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கும். இப்போ நாலில் சூரியன் இருந்தால் தாயார் ஆதிக்கம் உள்ள வீடுமா.
ம்.
தாயார் வழியில் வந்து ஒரு ஆள் அரசாங்கத்திலேயே அரசியல்லே இருப்பாங்க, ஒரு ஆசிரியர் இருக்கலாம். இவங்க வீடே பாருங்க, ஒரு கோயில் பக்கத்தில் இருக்கும். சொந்த இடத்துல கோயில் இருக்கான்னு ஆமாம்பாங்க, அல்லது வீட்டுக்கிட்ட தான் கோயில் இருக்கு, ஆமாம் சார்.
ம்.
என்னைக்கு சொந்த வீடு அமைதோ அன்னைக்கு பெரிய ஆளாயிருவான்.
ம்.
எப்படி நாலில் சூரியன் இருக்கும் பாருங்க, வீட்டுக்குள்ளே சூரிய ஒளிபடும், வெளிச்சம் படும்.
ம். என்னைக்கு சொந்த வீடு.
அப்படி இல்லைன்னா அதுக்கு நம்ம தயாராகிக்கிறோம்.
ம்.
நாலில் சூரியன் இருந்தால் நீங்கள் ஜாதகம் மந்திரங்கால் மதிமுக்கால், ஜாதகத்தை பார்த்து அதுக்கு தக்கன வர தெரியணும்.
ம். ம்.
நாலில் சூரியன் சார், எங்கள் ஃபேமிலியில் யாரும் கவர்மெண்ட்டே இல்லை, எங்கள் அம்மா சைடு இல்லை சார் அப்படின்னா, ஒரு பக்கத்தில் அரசாங்க அதிகாரி என்னைக்கு குடியிருக்க வரானா அன்னிலேருந்து உங்களுக்கு யோகம் வந்துடும்.
ம். ம். ம்.
நான் வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப் வீட்டில் தான் வாடகைக்கு இருந்தேன், கோயில்கிட்ட இருக்கேன்.
ம்.
இந்த ஜாதகத்தின்படி அந்த இடம் அமையணும்.
ம். ம்.
இவன் படிக்கிற பள்ளிக்கூடம் கொஞ்சம் உயர்ந்த இடத்துல தான் இருக்கும்.
ம்.
நாலாம் இடத்து சூரியன் ரொம்ப நல்லது.
ம். ம்.
ஆமாம், அவங்க 40 வயசுக்கு மேலே வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும்.
அருமை, அருமை. 5ஆம் இடத்தில் சூரியன் இருந்தார்.
ஐந்தாம் இடத்துல சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா சார் பிரமாதம்னு சொல்லணும் அதை.
ம்.
ஏன்னா திரிகோணஸ்தானம், கேந்திரங்களில் மொதல் வீடு 4, திரிகோணத்தில் மொதல் வீடு வந்து 5.
ம்.
அப்போ சூரியன் 5ல் இருக்குன்னு இங்கே ஆன்மீகம், சாஸ்திரம், மருத்துவம் போன்ற அறிவுகள் வந்து இவங்களுக்கு இயல்பாகவே நல்லா இருக்கும்.
ம். ம்.
குழந்தை பிறந்த உடனே இவனுக்கு வளர்ச்சி இருக்கும். என்னைக்கு இவங்க குழந்தை வெளியூர்லேயோ வெளிநாட்டிலேயோ போகலாம் இருக்கும். இந்த ஜாதகர் பூர்வீகத்தில் பெரிய ஆள். இவங்க தாத்தா வம்ச ஃபேமிலி வந்து கொஞ்சம் பெரிய ஃபேமிலியாக இருக்கும், சொன்ன தெர்ற மாதிரி இருக்கும்.
சொன்னா தெரிற மாதிரி இருக்கும். ம். ம்.
ஆமாம், ஐந்தாம் இடத்துல சூரியன் வந்து அப்படி ஒரு அமைப்பு இருக்கும். இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சார் பூர்வ புண்ணிய பலன் இவங்களுக்கு உண்டு.
ம்.
குலதெய்வ அருள், பூர்வ புண்ணிய பலன்னா இவங்களுக்கு வந்து நல்லா இருக்கும்.
அருள். ஆ. ம். ம்.
இவங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான எல்லாமே கிடைச்சிரும். இந்த சூரியனை கெடாமலும் வேற கிரகங்கள் பாதிக்காமல் இருக்கான்னு பார்த்துக்கணும்.
ம்.
பார்த்துக்கிட்டீங்கன்னா இது சூப்பரான ஒரு அமைப்பு. ஆமாம், 5ல சூரியன் பிரமாதம்.
சூப்பர், சூப்பர். ம். 6ல சூரியன் தானே.
ஆறாம் இடத்துல சூரியன் நிற்கணும்னு நீங்கள் என்ன செய்ய, சூரியன் மறைஞ்சிட்டாரு, சூரியன் மறைஞ்சிருச்சும்பாரு.
மறைஞ்சிருச்சு. ஆமாம்.
நான் சொல்ல புரியுதா சார்? 6ல் சூரியன் மறைஞ்சிருச்சும்பாங்க. அப்போ மேற்கு திசை இவனுக்கு யோகம்.
ம்.
சூரியன் எந்த திசையில் மறையுது?
மேற்கு திசை.
ஆமாம், மேற்கு திசை.
ம்.
சூரியன் யாரு கேட்டாலும் மேற்கு திசை யோகம் தான்.
ம்.
அது நீங்கள் மெயினாக தெரிஞ்சுக்கணும்.
ம்.
சூரியன் நல்லா இருந்தால் எந்த திசை?
எங்கே வர்றாரு?
கிழக்கு கிழக்கு.
அவ்வளோதான்.
ம்.
இவ்வளோ தான் இதில் விஷயம் பார்த்துக்கோங்க.
ம்.
அப்போ சூரியன் வந்து மேற்கு இவங்க வந்து பாருங்கள், மேற்கே போய் ஜெயிக்கிறது அல்லது வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு திசையில் ஒரு இடத்துல குடியிருக்கான்னு ஆமாம்பாங்க. இந்த மேற்குன்னு ஒன்று இவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
ம். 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 ம்.
சூரியன் 6ல் போயிடுச்சு அப்படின்னா.
ம்.
அப்போ 6ஆம் இடத்து சூரியன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குழந்தைகளால் கவலை இருக்கும், பூர்வீகத்தில் இருக்க முடியாது. ஒரு முறை டீ ப்ரொமோட் வாழ்க்கையில் உண்டு.
ம்.
ஆனால் வேலைக்கு போய் உயரம் வந்தான்னா 6ல் சூரியன்.
ம். ம்.
நல்ல ஜாப் சார், நல்ல பிரமாதமான வேலையில் இருந்தேன், நல்ல வேலையில் இருந்தேன் அப்படின்னா இங்கே என்னது நல்ல ஜாப், அரசாங்க வேலையில் இருந்தேன், அதிகாரமுள்ள வேலையில் இருந்தேன், 6ல் சூரியன்.
ம்.
உத்தியோகத்துக்கு நல்லது பார்த்துக்க. எதிரிகள்லாம் கௌரவமாக இருப்பாங்க, ஆனால் எதிரிகளை ஜெயிச்சிருவாங்க.
ம். ம்.
அரசாங்கத்தில் கடன் வாங்குவோம், வெளிக்கடன் வாங்கினா 6ஆம் இடத்து சூரியன் ஆகாது.
அரசாங்கத்தில் கடன் வாங்கலாம். bank loan.
Bank loan, Government loan வாங்கலாம்.
ஆ.
6ஆம் இடத்துல சூரியன் இருந்து வெளியில் கடன் வாங்கினா 6ஆம் இடத்தில் நல்ல கிரகங்கள் இருந்து அவன் வந்து வெளியில் கந்து வெட்டி அந்த வெட்டின்னு வாங்கினா அவன் இம்ப்ரூவ்மெண்ட்டே ஆக முடியாது.
ம்.
6ஆம் இடம் பாதிச்சவன் வெளிக்கடன்.
ம்.
6ஆம் இடம் நல்லா இருந்தால் ப்ராப்பரான கடன், எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் என்ன ஏது, அது பேங்க் மூலம் வரக்கூடிய கடன்னா 6ஆம் இடத்து கடன் நல்லா பார்த்துக்கணும்.
ம். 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 ம்.
பேங்க் மூலம் வரக்கூடிய கடன்னா 6ஆம் இடத்து கடன்.
ம். ஆறாம். ம்.
அப்போ 6ல் சூரியன் வந்து என்னென்னா நல்ல உணவு சம்மந்தப்பட்ட துறையில் ஜெயிப்பாங்க, மருந்து சம்மந்தப்பட்ட துறையில் ஜெயிப்பாங்க, நல்ல உத்தியோகம், வாடகை வருமானம், அதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும்.
ம். ம். ம்.
ஆனால் வயிறு தொந்தரவு இல்லாமல் பார்த்துக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து தேவையில்லாத கடன் அப்படின்னு போய்க்கூடாது. வாழ்க்கையில் ஒரு தடவை ப்ரொமோஷன், வாழ்க்கை டீ ப்ரொமோட்னா வாழ்க்கையில் ஒரு தடவை உயர போய் லேசாக கீழே வந்தான்னா இருக்கும், அவ்வளோதான்.
ம். ம். ம்.
மற்றபடி ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை.
நிச்சயமா அண்ணாச்சி.
ஆமாம்.
7ஆம் இடத்தில் சூரியன் இருந்தா அண்ணாச்சி?
7ஆம் இடத்துல சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோங்கண்ணாச்சி, அது லக்கணத்தை பார்க்கும்.
ம்.
அப்போ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நட்புகள் கிடைக்கும்.
ம்.
7ஆம் இடம் கூட்டாளி, மனைவி ஸ்தானம், மனைவி வந்து கௌரவமான ஃபேமிலியாக இருப்பாங்க.
ம். ம்.
திருமணத்துக்கு அப்புறம் வெளியூர் பயணம் உண்டு. சூரியனாலே எல்லா நாடையும் பார்க்கக்கூடிய கிரகம், வெளியூர் பயணம் உண்டு.
ம்.
கணவர் குடும்பம் அல்லது பெண் ஜாதகமான கணவர், ஆண் ஜாதகமான மனைவி குடும்பம் கௌரவமான குடும்பமாக இருக்கும். அங்கே ஃபேமஸானது ஒரு அரசாங்க அரசியலையோ அல்லது ஒரு கௌரவமாக இருக்கும். நண்பர்களும் பெரிய அளவில் இருப்பாங்க.
ம்.
மேரேஜுக்கு அப்புறம் சூப்பராக ஒரு உயரக்கூடிய கிரகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது 7ஆம் இடத்து சூரியன். பார்த்துக்க, இது வந்து பாதிச்சுட்டா திருமணமே வேண்டாம்னு சொல்லி போடுவாங்க.
ஓ!
இது என்ன லெவல் இருக்குன்னு பார்த்துக்கணும்.
ம். பாசிட்டா திருமணம் வேணான்ருவாங்க.
ஆமாம், 7ல் சூரியன் என்ன ஒரு கட்டத்திலே ஒரு ஜாதகத்திலே 12 கட்டம் தான்.
ம்.
முதல்ல 6, பின்னாடி 6, 6 கட்டம் பாதி, இங்கிட்டு பாதி 6. அப்போ அதில் போய் சூரியன் உட்காந்தா பாதி வாழ்க்கைக்கு மேலே பிரகாசமாக வாழ்க்கையில் முன்னேறுவான்னு சொல்கிறது.
ம். ம். ம்.
திருமணத்துக்கு அப்புறம் முன்னேறுவான், பாதி வாழ்க்கைக்கு அப்புறம் ஆஃப்டர். அதில் யாருக்கெல்லாம் பாருங்கள் சூரியன் தள்ளி போக போக பின் வாழ்க்கை யோகமாக இருந்துகிட்டே இருக்கும்.
ம். ம். ம்.
இது நீங்கள் ஷார்ட்டாகவே சொல்லி போடலாம்.
ம். ம். அவங்க பார்க்குற நேயர்கள் புரிஞ்சுக்கலாம்.
ஆமாம், தலைமை பொறுப்பு பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு உதவி செய்கிறவங்களுக்கு 7ஆம் இடத்துல சூரியன் இருக்கும்.
ம். ம்.
பாதி வாழ்க்கை மேலே டாப்புல நல்ல ஒரு உயர்வை கொடுத்துரும்.
ம்.
அவங்க கீழே விடாது.
ம். இருந்தாலும் டிஸ்க்ளைமர் நம்ம சொல்லிடணும்.
ஆமாம்
என்னென்னா வேறு எதுவும் பாவ கிரகங்களோ இல்லை ஏதோ பாத்திரக்கூடாது, பலன் மாறும்.
ஆமாம், பார்த்துச்சுன்னா பலன் மாறும்.
அது வந்து நம்ம சொல்லிடுவோம்.
ஆமாம், அது எந்த இல்லைன்னா ஏன் இந்த நமக்கு இந்த பாயிண்ட் வரல, அப்போ எந்த விதத்தில் பாதிச்சுன்னு பார்த்தா நமக்கு 2 பாயிண்ட் கிடைக்கும்.
ம். கண்டிப்பாக கிடைக்கும். அவங்களுக்கு அதுக்கு தீர்வும் நம்மகிட்ட இருக்குது, அது பிரச்சனை இல்லை.
ஆமாம், அது இருக்குது. இவங்க அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய நமஸ்காரம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பேன் நான்.
ஆ. ம்.
சூரிய நமஸ்காரம் வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அந்த சூரியனுடைய உயர்வுக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
அது 7ஆம் இடத்து சூரியனெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல நண்பர்கள், உயர்ந்த நண்பர்களால் புகழடைவான்கிறான்.
ம். ம்.
நமக்கு வந்து ஒரு நண்பர்களால் நமக்கு ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு நண்பர் வருவார்.
ம். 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 அருமையானச்சு. 8ஆம் இடத்தில் சூரியன் தானச்சு.
8ஆம் இடத்துல அஷ்டமஸ்தானத்தில் போய் சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோங்க சார்.
ம்.
இங்கே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சார், இங்கேயும் நல்லா கவனிச்சுக்கோங்க சார், பெரிய செல்வத்தை சேர்க்கக்கூடியது 8ஆம் இடத்து சூரியன்.
ம்.
எப்படி பெரிய அளவில் செல்வத்தை சேர்க்கும்.
பெரிய செல்வம். ம்.
இதுவும் பிற்பகுதியில் யோகம் தரக்கூடிய ஒரு அமைப்பு.
ம்.
குழந்தைகளால் கவலை உண்டு.
ம்.
சின்ன பிள்ளையில 5 வயசு 6 வயசு வரைக்கும் குழந்தைகளை பார்த்து வளர்க்கணும். ஒரு கரிச்சி தெய்வம் இருக்கும்.
ம்.
பூர்வீகத்தை விட்டு வெளியே வந்து புகழ் அடைஞ்சிருவார்.
ம்.
அந்நிய பாஷை பேசுபவர்களுக்கு யோகம்.
ம்.
எப்படி?
அந்நிய பாஷை பேசுவார்கள். ம்.
ஆமாம் ஆமாம், யோகம். வீடு கட்டி விற்கிறவங்க, லாரி தொழில், அதெல்லாம் இவங்களுக்கு வந்து பிரமாதமாக இருக்கும். ஜோதிடம் பிரமாதமாக இருக்கும்.
ம்.
இப்போ பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது கொஞ்சம் நல்லா வந்துடும் ஆச்சு.
அருமை அண்ணாச்சி.
ஆமாம், இதில் வந்து சரியில்லாத கிரகங்களுடைய சேர்க்கை வரும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா நிலையான திட்டம் இல்லாமல் கஷ்டப்படுவாங்க.
ம். ம்.
இந்த 8ல் போய் சூரியன் பாதிக்கப்பட்டுச்சுன்னா ஒரு பிளான் பண்ணி ஒன்றும் செய்யக்கூடாது. அது மட்டும்தான்.
ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு காலுங்கிறது இங்கே 8ல் சூரியன் இருக்கிற மாதிரி இருக்கு.
ஏதாவது இவங்க இந்த மாதிரி இருக்குமோ தவிர, ஆனால் 8ஆம் இடத்து சூரியன் பெரும்பாலும் பெரிய அளவில் செல்வம் சேர்த்துருவாங்க.
ம். ம்.
ஆமாம், இது பின்யோகத்தை கொடுக்கக்கூடியதில் ஒரு நல்ல அமைப்பு. வெளியூர் போய் ஜெயிக்கிறது, நைட் டியூட்டி பார்க்குறவங்களுக்குலாம் அது சூப்பராக இருக்கும்.
ம். சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர் அண்ணாச்சி. 9ஆம் இடத்தில் சூரியன்
9ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் தந்தை வர்க்கம் புகழானது. தந்தை வர்க்கம் புகழானது.
போகலாம்.
இது என்ன சார், காரக பாவனாஸ்தின்னு சொல்லுவாங்க. இவர் தந்தையை பிரிஞ்சு முன்னேறுவார்னு ஒரு கணக்கு.
ம்.
அப்பா ஒரு பக்கம் இவர் ஒரு பக்கம் போய் முன்னேறுவார்னு கணக்கு. 9ல் சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோங்க சார், இங்கேயும் வெளியூரில் புகழ். 9ஆம் இடம்னா இல்லை லாங்கு, வெளியூரில் புகழ். அரசாங்கத்திலேயோ அரசியல்லையோ ஆன்மீகம் சாஸ்திரம் இதில் வந்து இவருக்கு பெரிய மந்திரம், இதெல்லாம் இவர் புகழடை செய்யும்னு அர்த்தம்.
ம். ம்.
இந்த ஜோதிடத்தில் ஷேர் மார்க்கெட்டில் ஜோதிடம், அதுக்கப்புறம் அரசாங்க அரசியலில் போனால் இந்த 9ல் சூரியன் இருக்கும்.
ம். ம்.
இவங்க ஆட்டோமேட்டிக்காக என்ன செஞ்சிருவாங்க, போயிடுவாங்க. இவங்களுக்கு லாரி தொழில், வீடு கட்டுற தொழிலெலாம் கொஞ்சம் நல்லா ஆன்மீகம் சம்மந்தப்பட்டதெல்லாம் நல்லா இருக்கும். கோயில் கட்டக்கூடிய யோகத்தையும் கொடுக்கும்.
ம். ம்.
இந்த 9ல் சூரியன் வெளியூரில் போய் பெரிய ஊரில் போய் புகழ்டுவாங்க. நான் மாநகர தலைநகரில் இருக்கேன், மாவட்ட தலைநகரில் இருக்கேன், அல்லது கோயில் பக்கத்தில் இருக்கேன், பெரிய ஊரில் சென்று புகழடைய செய்யும்.
ம். நிச்சயமா, நிச்சயமா. 10ஆம் இடத்தில் சூரியன் தானாச்சு.
10ஆம் இடத்துல ஒருவருக்கு சூரியன் இருக்குன்னு வைங்க, திக் பழம்னு பேர் என்னாச்சு.
ம்.
10ஆம் இடத்து சூரியன் திக் பழம்னு பேர்.
ஆனால் பெரும்பாலும் சொல்கிறவங்க 10ஆம் இடத்துல பாவ கிரகம் தானே இருக்கணுன்றாங்க.
அது சூரியனே பாவின்னு தானே சொல்கிறாங்க.
ஆ.
10ல் சூரியன் நல்ல, 10ல் வந்து சூரியனும் செவ்வாய் இருக்கிறது நல்லது, பாம்பு இருக்கிறது நல்லது.
ம்.
10ஆம் இடம் எம்டியாக இருக்கக்கூடாது.
ம்.
10ல் யாராவது ஒருவர் இருக்கணும், அந்த பெட்டியில் ஒன்று இருக்கணும்.
ம்.
சரியா?
ம்.
10ஆம் இடத்துல போய் நீங்கள் இன்றைக்கி சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோங்க சார். தாத்தா தொழில், அப்பா செஞ்சது, மாவட்ட தொழில், ஜோதிடம், அறிவை பயன்படுத்தி செய்யக்கூடியதெல்லாம் செய்யலாம்.
ம்.
ஹார்ட் ஒர்க் பண்ணால் அங்கே வேலைக்கு ஆகாது.
ம்.
சுமூத்தாக பண்ணுறதுக்கெல்லாம் அங்கே நல்லாயிருக்கும். ஆனால் இங்கேயும் பாருங்கள், குழந்தைகளால் கவலை உண்டு. பொதுவாகவே பாருங்கள், 6க்கு மேலே சூரியன் போக போக புத்திர கவலை இருந்துக்கிட்டே இருக்கும்னு ஜோசியம் சொல்லுது.
ம். ம். ம்.
ஏதாவது ஒரு குழந்தைகளால் கவலை உண்டுன்னா பார்த்துக்கணும். ஒன்று குழந்தை இல்லாமல் இருக்கு, அல்லது குழந்தைகள் ஃபியூச்சரில் கஷ்டப்படுறதை பார்த்து இவன் வேதனைப்படுவான். இவருக்கும் பிற்காலம் நல்லா இருக்கும்.
ம்.
சூரியன் தள்ளி போக தள்ளி போக தள்ளி போக என்ன வெளிச்சக்காரன், பின்னாடி தான் வாழ்க்கையில் வெளிச்சம்னு அர்த்தம், வேற ஒன்றும் கிடையாது.
ம். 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 ம்.
பின்னாடி தான் வாழ்க்கையில் வெளிச்சம், வெளிச்சம் பின்னாடி போகுது அப்படிங்கிறது அதில் ஒரு அமைப்பு அதில் இருக்கும்.
வாழ்க்கையில வெளிச்சம். ம். ம்.
அப்போ இதில் இப்படி தள்ளிக்கிட்டே வாங்க. நீங்கள் 10ஆம் இடத்து சூரியன் பாருங்க, பெரிய தொழில், பெரிய அளவில் தொழிலாக இருக்கும், புகழ் வரும்.
ம்.
சின்ன தொழிலாக இருப்பான், ஆனால் அந்த ஏரியா பூரா தெரிகிற அளவுக்கு தர்ம சிந்தனை இருக்கும்.
ம்.
இவன் செய்யக்கூடிய தொழில் எப்படி இருக்கும்? தர்ம சிந்தனை.
தர்ம சிந்தனையோட.
வேலைக்கு போனால் மேனேஜர் மாதிரி இருப்பாங்க, பெரிய கம்பெனியில் தான் இருப்பாங்க.
ம். ஜெனரல் மேனேஜரு.
பெரிய கம்பெனியில் இருக்கேன் அப்படியெல்லாம் இருக்கும்.
ம்.
பிற்பகுதியில் டபக்குன்னு மேலே வந்துடுவாங்க
ம். சில பேர்லாம் நினச்சி ஒரு கம்பெனியில் சேர்ந்ததுக்கு அப்புறமேவும் அதே கம்பெனியில் சும்மா கிளர்க்காக ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ரிட்டையர் ஆகிறப்ப பெரிய போஸ்டிங்லேருந்து ரிட்டையர் ஆகிருப்பாங்க.
இருப்பாங்க. சிலர் வந்து அந்த ஓனரை, சில சின்ன நிறுவனம் ஓனரை நீ பொறுப்பு பார்த்துக்கோ நான் வாரேன்னு கொடுக்கறதும் உண்டு.
ஆமாம். ம்.
10ல் சூரியன் நல்லது.
ம். ம். சூப்பர்.
10ல் சூரியன் வந்து பிரமாதமானது.
சூப்பர் நச்சு. 11ல் சூரியன் இருந்துச்சு.
11ல் சூரியன் வரும்பொழுது 5ஆம் இடத்தை பார்க்கும்.
ம்.
இதில் பாருங்கள், இவங்களுக்கு மூத்தவங்க சித்தப்பா இருக்காங்கன்னு வைங்க, இவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு புகழை கொடுக்கும். அவங்க பப்ளிசிட்டியாக இருப்பாங்க. இங்கேயும் பாருங்கள், ஜாதகருக்கு பின்யோகம், இங்கேயும் தலைமை பொறுப்பு இருக்கும்.
ம். ம்.
கல்வி நிறுவனம், அரசாங்கம், அரசியலில் இருக்கிறவங்களுக்கு 11ல் சூரியன் இருக்கும்.
ம்.
குழந்தைங்க வெளியூரில் இருக்கும். குழந்தைங்க வெளியூரில் இருக்கும்.
வெளியூரில் இருக்கும்.
குழந்தை பிறந்த உடனே இவங்களுக்கு என்னைக்கு இவருக்கு தாத்தா பட்டம் கிடைக்கும் அன்றைக்கி சாதகர் டாப்புக்கு போயிடுவார்.
ம். பேரம்பேத்தி எடுத்துட்டாருன்னா.
பேரம்பத்திலிருந்து நல்லா 11ல் சூரியன், அது ஒரு அமைப்பு இருக்கும்.
ம்.
ஆமாம், 11ல் சூரியன் இருக்கலாம், ரொம்ப நல்ல அமைப்பு. ஏன்னா அது 5ஆம் வீட்டை பார்க்கும்.
ம்.
அரசாங்கத்தில் அரசியலில் இருக்கும், கோயில் கட்டுறவனுக்கும் இந்த 11ஆம் இடத்து சூரியன் ரொம்ப பிரமாதமாக இருக்கும்.
சூப்பர் சூப்பர். 12ஆம் இடத்தில்.
12ஆம் இடத்துல சூரியன் இருந்தாருனாச்சு அது வந்து பாருங்கள், பூர்வீகத்தில் இருப்பதும் புத்திரர்களாலும் அவங்களுக்கு ஒரு கவலை இருக்கும்.
ம்.
நல்லா பாருங்கள், இவங்களும் வாழ்க்கையில் போராடி உயர வந்தேன்னு சொன்னால் 12ஆம் இடத்து சூரியன்.
ம். ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே வந்திருக்கீங்க.
ஆமாம், பின்னாடி புகழ், லாஸ்ட்டில் பின்னாடி புகழ்னா நான் 50 வயசுக்கு மேலே 55 வயசுக்கு மேலே நல்லா இருந்தேன், வெளியூரில் போய் தான் முன்னேறினேன் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த இதில் இருக்கும்.
ம்.
பார்த்துக்கோங்க, ஒரு தடவை பொருளாதார இழப்பு வரும். அதே பொருளாதாரம் இழந்த பொருளாதாரத்தை மீட்டுறது இங்கே வரும்.
ம்.
நல்ல வேலையை விட்டு போட்டேன் சார், அதுக்கடுத்து ஒரு நல்ல வேலை கிடச்சிச்சு சார் அப்படின்னாலும் 12ஆம் இடத்து.
ம். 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 ம்.
இவங்க கோயில் திருப்பணி செய்கிறது நல்லா ஒரு பெரிய விஷயம். தர்ம சிந்தனை, கோயில் திருப்பணி, அன்னதானம் பண்ணுறதெல்லாம் இவங்களுக்கு அதில் இருக்கும்.
ம்.
சில நேரங்களில் இந்த சூரியன் வந்து கெட்டுருச்சு, 3, 6, 8, 12 போயிருச்சு, மறைஞ்சுன்னா கொஞ்சம் சில காலம் சோதிடம் சாஸ்திரத்தில் ஈடுபாடு கம்மியாக இருக்கும்.
ம்.
அவ்வளோதான்.
சாமி கும்பிட்றதே கூட கொஞ்சம்.
ஜாமியம் பூரா அதில் கொஞ்சம் விருப்பம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான் தவிர இது வந்து இதே நல்ல கிரகங்களுடைய பார்வை இருக்குன்னு வச்சுக்கோங்க, இதை கோயில் கட்டி மேன்மைக்கு வருவாங்க.
ம். ம்.
ஒரு காலம் இப்படி, ஒரு காலம் அப்படி அப்படி.
ம்.
ஆனால் 12ல் சூரியன் இருந்தால் அதாவது வந்து உங்களுக்கு வெளிச்ச கிரகம் 12ல், வெளிநாட்டில் புகழ், வெளியூரில் புகழ், பிற்பகுதியில் புகழ், பெரிய நிறுவனங்களில் வேலை செய்கிறது, ரெண்டு விதமான வருமானம் செய்கிறதெல்லாம் இவங்க தான்.
ம். ம். 12ல சூரியன் இருக்கவங்க. ம்.
ஆமாம், கண் நோய் இருக்கும், எலும்பு தேய்மானம் இருக்கும்,
ம். கண் நோய் ஏதாவது ஒன்று இருக்கும்.
ஹைட்டு ஃபைட் இருக்கும், எலும்பு எங்கேயாவது தேஞ்சிருக்கும், பல்லு போன் இதில் ஏதாவது சின்ன சின்ன ட்ரபிள் இருக்கும்.
ம்.
மைனஸுங்கிறது அங்கே ஒரு 10% இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் நிச்சயம் நல்ல பலன் இருக்குது,
90% பாசிட்டிவாக பார்த்துட்டு இருக்கோம். மைனஸ் ஏதோ ஒன்று 10%.
1-2 இருக்கும்.
ஆமாம்.
ஆனால் அவங்களுக்கு நல்ல விஷயமும் இருக்குது.
நிச்சயமா நிச்சயம்.
எல்லா ஜாதகத்திலையும் யோகம் உண்டு, எல்லா ஜாதகத்திலையும் ஒரு நல்ல பலன் இருக்குது சார்.
ம். ம்.
அதை பார்த்து அவங்களுக்கு நம்ம இதை சொல்லிட்டோம்னா
சொல்லணும். அது இப்போ செய்யக்கூடாது, அப்புறம் செய்யணும், இப்போ டயத்தில் வந்துடும் சொன்னால் அது வந்துடுது. ம்.
அப்படின்னு சொல்லணும். அதுக்காக சூரியன் வந்து தனிச்சு எங்கெங்க பொதுவாக சூரியனோட கிரகங்கள் இருக்கணும்.
ம்.
ஏன்னா முக்கூட்டு கிரகம் சூரியன், முக்கூட்டு கிரகம், ஒன்னோட ஒன்று ஒன்று ஏதாவது ஒன்று சேர்ந்தா இருக்கணும்.
ம். ம்.
சூரியனோட பாவிகள் ஆகாது, சூரியனோட பாவிகள் ஆகாது.
ம். பாவிகள் ஆகாது. இப்போ சூரியன் ராகு இருக்குது, இப்போ சூரியன் கேது இருக்குது. ஆ.
கேது சூரியன் சனி இருந்தால் அது வந்து கூட்டு குடும்பமாக இருக்க விடாது.
ம். ம்.
ரெண்டாவது வந்து அது அந்த சூரியன் வெளிச்ச கிரகத்தோட பாவிகள் போகும்போது சில இன்னல்கள் உண்டு.
ம்.
அப்படி ஒரு போராடி உயர வந்தேன் அப்படின்னு ஒரு அதில் ஒரு அமைப்பு வரும்.
ம்.
ஆனால் சூரியனுக்கு முன்னும் பின்னும் நல்ல கிரகங்கள் இருந்தால் அது சூப்பர் ஜாதகம்.
ம்.
புதன் சூரியன் சுக்கிரன் அல்லது சுக்கிரன் சூரியன் புதன் அடுத்தடுத்த கட்டத்தில் வேற கிரகமே இல்லாமல் இருந்தால் இது பானு மத்தி யோகம்னு பேர்.
ம். ம். ம்.
பானுங்கிறவன் மத்தியில் இருக்கான்னு பேர்.
ம்.
கூட இந்த கிரகம் அது 100 ஜாதகம் எடுத்தால் ஒரு 5 ஜாதகத்தில் வரும், அது 10 ஜாதகத்தில் வரும். அதெல்லாம் சூப்பராக இருக்கும். அவங்களாம் நல்ல ஒரு மேன்மைக்கு வந்துடுவாங்க.
ம். ம்.
சூரியனுக்கு 2ல் கிரகம் நல்ல கிரகம் இருக்கணும், அல்லது எம்டியாக இருக்கணும். சூரியனுக்கு 2 எம்டியாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா நல்ல கிரகம் இருக்கணும். இதுவும் சூப்பர் ஜாதகம்.
ம்.
சூரியனுக்கு 2ல் பாவி, சந்திரனுக்கு 2ல் பாவி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கு 2ல் பாவி, இது மூணுமே வந்துருச்சுன்னா இல்லறத்துக்கு அதில் சில தொந்தரவு இருக்கும்.
ம். ம்.
இதெல்லாம் நம்ம பார்த்தாலும் தெரியும். புதனுக்கு 2ல் பாவி, கல்வியில் தொந்தரவு இருக்கும்.
ம்.
இப்படியெல்லாம் ஒரு சில ஈஸி வே இருக்குது.
ஆமாம்.
ஜோதிடத்தை டக்குன்னு அடிச்சிடலாம்.
அதனால தான் சொன்னேன், வகுப்பில் வந்து நீங்கள் உங்கள்கிட்ட கற்றுக்கிட்ட மாணவர்கள் இருக்காங்க. ஆனால் அதை பார்த்து எளிதாக புரியுதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, ஒரு சப்ஜெக்டை ரொம்ப ஈஸியாக புரிய வைக்கிறதுன்னு இருக்குல்ல சாமி, அதில் நீங்கள் பெரிய பெஸ்ட்டு. ஏன்னா நம்ம உட்காந்து ஒரு 10 நாள் கிளாஸ் அட்டன் பண்ணால் 11 நாள் அவங்களே பார்த்துக்கலாம்.
ஒரு மாதம் வகுப்பு படித்தா கூட நீங்கள் அந்த ஒரு மாத வகுப்பை நீங்கள் ஒரு ஜாதகத்தில் அப்ளை பண்ணி 2 பாயிண்ட் சொல்லலாம்.
ஆ, 2 பாயிண்ட் சொல்லலாம். ஆமாம், நீங்கள் 2 பாயிண்ட்டுங்கிறது கம்மியாக சொல்கிறீங்க, ஒரு பேஜுக்கு சொல்கிறோம்.
அதுதான் நமது ஈஸி வே.
அவங்க ஒரு ஜாதகத்தை அனலைஸ் பண்ண முடியும், என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்குன்னு சொல்லி அனலைஸ் பண்ண முடியும்.
அந்த அந்த ஆமாம், ஒரு பாவகம் படித்தாலே அவங்க பலன் சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். எனக்கு குரு சொல்லி கொடுத்தாங்க, என் குருநாதருடைய ஆசீர்வாதத்தில் தான் இன்றைக்கி இருக்கேன்.
ம். நிச்சயமா.
அவங்க சொல்லி கொடுத்த விஷயத்த நம்ம வாழ்க்கையில் அனுபவப்பட்டு நம்ம 2 பேரும் சொல்லிக் கொடுக்கணும். இது அப்படியே கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம். இல்லை இல்லை, அதில் நிறைய பேர் இப்போ நல்லா இருக்காங்க அண்ணாச்சி. அதுதான் பெரிய விஷயம். நல்லா ஏர்ன் பண்ணி நல்லா சந்தோஷமாக இருக்காங்க.
ஆமாம், அது எனக்கு மகிழ்ச்சி.
ஆமாம்.
நம்மளால் கெட்டு போகக்கூடாது.
நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயமா அண்ணாச்சி. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணாச்சி. உங்கள் பொண்ணான நேரத்தை செலவழிச்சு நம்ம நேரில் விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சுகமே சொல்ல அண்ணாச்சி.